சோம்பேறிகள் நாட்டில் உள்ளவரை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடத்தி சம்பாதிப்பவர்கள் தான் அதிகம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. மணி 9:30 ஆகுது. இன்றைக்கி வந்து அமாவாசை. காலையிலே சமையல் முடிச்சிடலான்ட்டு முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைத்தண்டு, மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டேன். இங்கே வந்து வாழைக்காய் வறுவல் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பருப்பு கடைஞ்சி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இங்கே உளுந்து ஊற வச்சு காலையில் தான் வடைக்கு அரைக்க முடியுமா என்னன்னு பார்க்கலாம். இப்போ வந்து வடை கொஞ்சம் சுட்டு எடுத்திருக்கேன். வாழைக்காய் வறுவலாம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து இங்கே வந்து ரசம் கொட்டி வச்சுருக்கேன். நான் வந்து தாளிக்கல அதை. அடுத்து இங்கே வந்து சாம்பாருமே ரெடியாக இருக்குது. இங்கே வந்துட்டு தோசை தான் ஊற்றிட்டுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு 1/4 லிட்டர் அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஆச்சி ரெடி மிக்ஸு சேமியா பாயசம் தான் எடுத்திருக்கேன். வெர்மிசெல்லி கீர் மிக்ஸுன்னு. அதில் என்ன அளவு போட்டிருக்காங்கன்னா, ஒரு 900 ml பாலோ இல்லை தண்ணி மிக்ஸ் பண்ணி பாலோ எப்படியோ போட்டு நல்லா கொதிக்கட்டும். 15 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்க சொல்லியிருக்காங்க. சரி, ஃபஸ்ட் டைம் ட்ரையல் பார்க்குறேன், போட்டு பார்க்கலாம். இது வந்து பால் எடுத்திருக்கேன் 1/2 லிட்டர். நான் 1/2 லிட்டர் ஊற்றலை, 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கிறதுனால நான் வந்துட்டு இப்போ 1/4 லிட்டர் பால் அளவுக்கு நான் வந்து பச்சை பாலை தான் சேர்க்க போகிறேன். பாதி அளவுக்கு நான் அப்படியே நீங்கள் அளந்து சேர்த்துக்கோங்க. எல்லாம் நம்ம இஷ்டம்தான், அவங்க சொல்கிறாங்கன்ற கணக்கெலாம் கிடையாது. எந்த அளவுக்கு வேணுமோ நம்ம சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ நான் வந்து 1/4 லிட்டர் அளவுக்கு சேர்த்துட்டேன், பாதி பால் அளவுக்கு சேர்த்துட்டேன். அது நல்லா கொதித்து வரட்டும். 1/4 லிட்டர் தண்ணியுமே இருக்குது. நான் இது முழுசாக போடலாமா இல்லை பாதி போடலாமா அதில்னு யோசிக்கிறேன். பார்ப்போம், கொதிக்கட்டும். இந்த ஆச்சி ராயல் சேமியா பாயாசம் பார்த்திங்கன்னா இதுலேயே சுகரு எல்லாமே சேர்த்துருக்காங்க. முந்திரி, திராட்சை, சேமியா எல்லாமே சேர்த்துருக்காங்க. அதனால் நம்ம அதில் வந்து ஒரு பாதி கொட்டி பார்ப்போமா எப்படி இருக்குது அப்படிங்கிறத. நல்லா குலுக்கிட்டு பால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இதில் நான் வந்து ஒரு பாதி அளவு சேர்க்குறேன். மூடி வச்சுருக்கேன். அதெல்லாம் எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நம்ம ஒரு 1/4 லிட்டர் பால் தானே சேர்த்துருக்கோம். சர்க்கரையெல்லாம் இதிலே தான் வச்சுருக்காங்க. இல்லை எல்லாமே சேர்த்துடலாமா? ஓகே, எல்லாமே சேர்த்துருவோம். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. அதே எதுக்கு பாதி பத்தலைன்னா பாலை சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு 15 நிமிஷம் கொதிக்கட்டும். என்னவோ ஈஸியாலாம் பண்ணுறாங்க இப்போ இருக்கவங்களுக்கு. பாயாசங்கிறது ரொம்ப ஈஸி, அதுக்கு கூட ரெடி மிக்ஸு. சோம்பேறிகள் நாட்டில் உள்ளவரை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடத்தி சம்பாதிப்பவர்கள் தான் அதிகம் அப்படி நான் சொல்லுவேன். சோம்பேறிகள் மட்டுமல்ல, முட்டாள்கள்னு கூட சொல்லலாம். ஏன்னா நானுமே இப்போ ஒரு முட்டாளாக ட்ரையல் தான் நம்ம பார்க்குறதுல நம்ம வாங்க மாட்டோம்.
ஏன்னா எந்த அளவுக்கு வந்து சோம்பேறித்தனத்தை உருவாக்கி பணத்தை அவங்க சம்பாதிக்கிறாங்க. சோம்பேறித்தனத்தினால நம்ம மூளையும் நாசமாகுது, அப்புறம் உடம்பும் நாசமாகுது. என்னோடய கருத்து அது போகட்டும். இப்போ ரசம் இங்கே கொதிக்க போகுது. பொடி ரசம் தான் இன்றைக்கி வைக்கிறேன். இன்றைய தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முந்தியெல்லாம் நான் ஏதாவது தகவல் சொல்லிட்டு இருப்பேன் கருத்து மாதிரி, இப்போ நடுவில் விட்டுட்டேன். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பழமொழிகள் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தூண்டுகோலாக இருக்கும். அதாவது வந்து சவாலான நாட்களை கடந்தால்தான் நம்மளுக்கு சந்தோஷமான நாட்களை அடையலாம் அப்படிங்கிறது ஒரு கருத்து. அது உண்மை தான் நான் நினைக்கிறேன். அந்த சவாலை நம்ம ஏற்றுக்கிடும் போது தான் நமக்கு உண்டான அந்த ஒரு பெனிஃபிட், அதாவது நம்மளுக்கு அது உண்டான ஒரு இது கிடைக்கும் நம்மளுக்கு. அது உண்மை தான். நம்மளில் பல பேர் வந்து கண்டிப்பாக சவாலான நாட்களை கடந்து தான் வந்திருப்போம். யாருமே அதெல்லாம் கடக்காமல் வந்திருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ ரசம் பொடி வீட்டில் பண்ணது, நானே பண்ணது தான், அதை தான் இப்போ போட்டுட்ருக்கேன். 2 டீஸ்பூன் வந்து வீட்டில் பண்ண ரசம் பொடி. எதுவுமே கடையில் வாங்கக்கூடாது. சோம்பேறிகளுக்காகவே விற்கக்கூடிய பொருள்கள் கேட்டால் இந்த ரெடி மசாலான்னு சொல்லலாம். கோவிச்சிக்கோங்க கோவிச்சிக்கோங்க, அவசரத்துக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் அதையே ஒரு தொழிலாக நம்ம வச்சுக்கக்கூடாது. நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அந்த காலத்தில் வேலை வெட்டியில் எல்லாம் அரைச்சி போட்டாங்க கொண்டாங்க அப்படியெல்லாம் பேச்சு வரும். உண்மைதான். அந்த காலத்தில் உரல் அம்மி எல்லாம் அரைச்சி போட்ட காலம்லாம் உண்டு, இல்லைன்னு நான் சொல்லலை. அதை இந்த காலத்தில் செய்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், வேலைக்கு போகிறாங்க பெண்கள். ஆனால் மிக்சி கிரைண்டர்லாம் வந்த பிறகும் நம்ம இந்த ரெடி மிக்ஸி வந்து நம்ம வந்து நாடுறது ரொம்ப ரொம்ப ஒரு கவலைக்குரிய விஷயந்தான் நான் சொல்லுவேன். அவசரத்துக்கு ஆபத்துக்கு பாவம் இல்லைன்ற மாதிரி அவசரத்துக்கு தோஷம் இல்லை, செஞ்சுக்கலாம். அது செய்கிறதுக்கு மிக்சி வந்து ஒரு கண் சிமிட்டுற நேரத்தில் அரைக்கக்கூடிய ஒரு தயாரிப்பு வச்சு கூட நம்ம வந்து ரெடி மிக்ஸை போய் விழுறோம் அப்படின்னா நம்மளுடைய சோம்பேறித்தனம் தான் அதுக்கு முழுமையான காரணம்னு நான் சொல்லுவேன். ஓகேங்களா? இதனால் கோவிச்சிக்கிறவங்க கோவிச்சிக்கோங்க. முக்கியமாக இதோட விஷயம் கருத்து பிடிச்சவங்க கண்டிப்பாக என் மேலே கோவப்பட மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ வந்து பாயாசம் கொதிக்கட்டும் ஒரு 10 நிமிஷம். இப்போ வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் தான் நான் கொதிக்க வச்சுருக்கேன். 15 நிமிஷம்லாம் நான் கொதிக்க விடலை. போதும்னு நினைக்கிறேன். வெந்திருக்கும்னு பார்த்துடலாம். அதையும் வெந்துடுச்சு. 15 நிமிஷம்லாம் தேவையில்லை இதுக்கு. ஓகே, இப்போ வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னுமே கூட ஒரு அரை டம்ளர் 1.5 டம்ளர் பால் விட்டுருக்கேன். ஒரு டம்ளர் 1.5 டம்ளர் தண்ணி விட்டேன். மொத்தமே 3 டம்ளர் அளவுக்கு நான் ஊற்றிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா பொருளுக்கு அவங்க போட்ட கணக்கு 1 லிட்டர், நமக்கு ஒரு அரை லிட்டர் பாலும் அரை லிட்டர் தண்ணியை நான் சேர்த்துருக்கேன் கிட்டத்தட்ட. ஓகே, கொதிச்சிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் டேஸ்ட்டு பார்க்கும்போது நம்ம சாமிக்கெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் டேஸ்ட்டு பார்த்து நான் சொல்கிறேன். இங்கே வந்து சாப்பாடு போட்டு சாம்பார் ஊற்றிருக்கேன். பருப்பு கடைஞ்சி கொஞ்சம் போட்டிருக்கேன். வடை வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்துட்டு வாழைக்காய், மாம்பழம் ஒரு பீஸ் தான் வச்சுருக்கேன். ஏன்னா இது ஸ்வீட்டு பாயாசம். அப்புறம் ரசம், தயிர் இருக்குது, ஊற்றிக்கலாம்.